சர்க்கரை கொட்டவா
ஏய்
பாட்டை வச்சு பாதி நேரமா போட்ட பையனை போட்டு விட்டுருவான்.
ஏய், என் மீது எவ்வளவு ஆசை வைத்திருக்கிறாய் என்னுடைய மனைவி மருதேவி.
உன் பொண்டாட்டியை பார்க்கும்போது உனக்கு எதுவும் கிளம்பலையா? பாட்டு ஆனா ஆனா அவனா அம்பேத்கர பாருனா
எனக்கு வராதுன்னு யாரா சொல்லுது? எதுக்காக அந்த பாட்டு எனக்கு வரணும்?
எதுனா பாடு, உனக்கு தெரிஞ்சத போ. நான் சொல்லி குத்தமே செய் போ.
எது
ஆ
என்னங்க?
மருதேவி?
ஆஹா, எனக்கு மட்டும்தான் ஆசை இருக்குமா?
ஓஹோ, இந்த ஆடவன் மனதிலே ஆசை இருந்தால் உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்களுக்கு ஆசை என்பதே கிடையாதா? ம்,
பெண்ணாகப்பட்டவளை எப்படி இருந்தாலும் ஆடவனுக்கு தெரிந்துவிடும்.
அப்படியா?
இந்த ஆணாகப்பட்டவன் எதையாவது செய்தால்தானே பெண்களுக்கு தெரியும்.
ம்,
அப்படி இந்த ஆண்மகனுடைய மனதிலே இருக்கக்கூடிய மனசு உமக்கு வெளிப்படுத்தினால் தானே தெரியும்.
ஆமாங்க.
ஆஹா, எப்பேற்பட்ட அழகு இந்த மருதேவி! உன்னை திருமணம் முடித்து இருபத்தி ஐந்து ஆண்டு காலத்தை கடந்து நம்முடைய வாழ்க்கை பயணம் நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நமக்கு குழந்தை பாக்கியமே கிடையாது.
இந்த மாதிரி பேசினே இருந்தா எப்படி?
எனக்கு குழந்தை நீயும், உனக்கு குழந்தை நானும், இருவரும் சீரும் சிறப்போடு இது நாள் வரையிலும் வாழ்ந்து வருகிறோம்.
இப்ப ரெண்டு பேருக்கும் குழந்தை ஆகும். நானும்
நீ நானும்.
ஆனா நான் குழந்தை
எனக்கு எனக்கு இந்த மாதிரி குழந்தை எங்களுக்கு பிறக்கவே தேவையில்லை.
இப்படிப்பட்ட ஒரு குழந்தை வந்ததுன்னா வச்சுக்க உருவமே செத்து போயிடும்டா.
சில நேரத்தில் ஒரு சில நேரத்தில் அம்மா குழந்தை குழந்தை தான் சொல்லுது. ஆனா பால் கொடுன்னு கேட்டால் கொடுக்க மாட்டேன். நீ கொடுன்னு சொல்லிட்டு போ.
இவன் சிரிச்சுனுக்குறான் பாரா கவின் ரைட்டா ரைட்டா உக்காந்துனா.
கண்ணே, உண்மை உன்னை பார்க்கும் போது என் மனம் எப்படி தெரியுமா இருந்தது?
எப்படி இருந்தது?
ஆரம்ப காலத்தில் உன்னை வந்து பார்த்து தேவர் மூவர்கள் அருகே கழுத்திலே நான் கட்டிய தாலி, அந்த மனதில் தோன்றிய கருத்தை இப்போது உன்னிடத்தில் சொல்கிறேன்.
ஆஹா,
பெண்ணே தன்னாசை யாரே மனம் வாடினே, பெண்ணே தன்னாசை யாரே மனம் வாடினே, இத்தனை போலவே நான் மனம் மாறினேன்.
ஆமா, அப்படியா?
கண்ணிலே கண்டதும் காதல் வலை வீசினேன், கண்ணிலே கண்டதும் காதல் வலை வீசினேன். காவிய சீலையே உன்மேல் அன்பை கண்கள் கதிரவன் மறைந்தால் நிழல் வரும். பாரங்கேதும் உன்னால் சந்திரோதயம், பாரங்கேதும் உன்னால் சந்திரோதயம், பளிங்கு போல தோன்றும் உன் பதியும், காதலினாலே உருகிடும் இதயம்,
அப்படியா? அப்படியா?
காதலினாலே உருகிடும் இதயம், கண்ணெனும் கலந்தால் வாழ்வினில் உதயம், கண்கள் இணைந்தால் கதிரவன் மறைந்தால் உடல் வரும். அருயிரே என் அழகே என்றானியே, அற்புத சிலையே ஆனந்த தேனியே, கண்டவர் மயங்கும் காதல் கலைவாணியே, கண்டவர் மயங்கும் காதல் கலைவாணியே, கலைஞனின் புகழ் பெற கருத்தாளனே, கண்கள் இணைந்தால் காதல் வரும், கதிரவன் மறைந்தால் உடல் வரும், கண்கள் இணைந்தால் காதல் வரும்.
அப்படியாங்க? ஏண்டா அறிவு கெட்டவனே, உனக்கு அறிவு என்பதே கிடையாதா? ஒரு கணவன் மனைவி இருக்கும் இடத்தில் இப்படித்தான் கேட்காம கொள்ளாமல் வருவாயா? நாய் வருவது போல் நுழைந்து விட்டாயே, அறிவு கெட்டவனே.
மருதேவி, மருதேவி, மருதேவி,
டேய் டேய்
என்னங்க
மருதேவி, ஏதோ அவசரம் போல இருக்கிறது. அவர்களும் உங்களை
வாய மூடுங்க. ஏங்க என்னதான் இருந்தாலும் இவன் நம்ம வீட்டு கணக்கு பிள்ளை.
சரி.
கணக்கு பிள்ளையாக இருக்கும் பொழுது நாம் இருவரும் தனிமையில் இருக்கும் பொழுது நம்மளை கேட்டுவிட்டு தான் உள்ளே நுழைய வேண்டும்.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது துறந்த வீட்டிற்குள் ஏதோ நுழையும் என்று சொல்வார்களே, அது போல நுழைகின்றானே.
ஐயோ, வயதில் வயதில் மூத்தவர் அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
வயதில் மூத்தவரா?
ஏதோ ஏதோ அவசரம் போல் தெரிகிறது.
வயதாகி விட்டதே தவிர அறிவு கிடையாது.
சூரியமா
சரி, என்னவென்று நான் கேட்டறிந்து வருகிறேன்.
ஐயா
என்னவென்று நான் கேட்டறிந்து வருகிறேன். என்ன என்னவென்று நான் கேட்டறிந்து ஓய்வு எடுத்துக்கணும்.
சரிங்க.
கணக்கு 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 கோபம் ஒன்று கிடையாது.
போட்ட பொருள் வேண்டாம், டேய், அறிவு கெட்டவனே. போட்ட பொருள் போட்டபடியே கிடக்குது.
ஐயோ கணக்கு இருக்கட்டும், கோபம் ஒன்று கிடையாது. என்னுடைய மனைவி சற்று ஆத்திரத்தில்,
என்னதான் என்னதான் இருந்தாலும் இப்படி என்னை அவமானப்படுத்தலாமா?
ஐயோ கணக்கு
நான் உங்களுக்காக வாழ்க்கையிலே உழைக்கிறேன்
கணக்கு ஏதோ ஆத்திரத்தில் அறிவிழந்து பேசிவிட்டார். கோபக்காரி, அவள் கோபப்படாம படுவார், மற்றபடி அவளுக்கு ஒன்றும் தெரியாது. கணக்கு இதனால் வரையிலும் வாழையடி வாழையாக என் குடும்பத்திற்கு கணக்கு வழக்கு பார்ப்பது நீதானே.
உண்மைதான்
இந்த ஐம்பத்தி ஏழு மதில் சுவர்களை தாண்டி என்னுடைய அந்தரங்க அறைக்குள் நுழையும் தன்மை கொண்டது நீ மட்டும்தானே.
ஐயா.
அப்படி இப்படி அவசரமாக வருவதற்கு காரணம் என்ன?
போட்ட பொருள் போட்டபடியே இருக்கிறது.
போட்ட பொருள் போட்டபடியா இருக்கிறதா?
ஆமா, எந்த ஆளும் வேலைக்கு வரல. வேலைக்கு வராமல் போனால் நம்முடைய பிழைப்பு என்ன ஆகுது?
சரி.
யாருமே வரவில்லை வேலைக்கு.
ஏன் வேலைக்கு வரல?
டேய், மாற்றி
என்னத்துக்கு வேலைக்கு வர? உன்னால் தான் அவங்களுக்கு கொடுக்குற கூலி என்ன குட்டியா?
ஏத்துருவோம் உன்னை.
நான் என்ன ஒழுங்கா தானே கணக்கு எழுதுறேன்.
பார்த்து கணக்கு எதனா வீட்டுல ஏற்றி போறாங்க, எதனா பேசிக்கிறேன்.
ஏய் ஏய் கணக்கு வேலைக்கு ஒழுங்காக யாரும் வரவில்லை.
கணக்கு ஒழுங்கா எழுதுறேன், ஒழுங்கா தான் கூலி கொடுக்குறேன்.
போட்ட வேலை அப்படியே கிடக்கிறது.
அப்படியே இருக்கிறது.
மாட்டு கொட்டைகளே மாடு இருக்கிறது, ஆட்டு கொட்டைகளே ஆடு இருக்கிறது, கேட்பாரற்று கிடக்கிறது.
உண்மைதான்,
ஒரு வேலை செய்வதற்கு யாரும் கிடையாது.
யாருமே வரவில்லை.
இந்த மாடு வேற சூத்தாலே சாணி போட்டுது.
மடையா
ஏய், இந்த வாயால போடும் அறிவட்டம் போடும்.
வேற எதால போடும். சரி, இருப்பினும் நம்முடைய நாட்டிற்கு வேலையாட்களை அழைத்து வருகிறாரே பொன்னன் பொன்னி, அவர்கள் வந்தார்களா?
ஆமா, அவர்களும் வரவில்லை.
சபாஷ்.
ஏன் வரல?
சரி
அவர்களும் வரவில்லை. என்ன என்று புரியவில்லை.
சரி, பரவாயில்லை. இருப்பிடம் சென்று பொன்னன் பொன்னியை பார்த்துவிட்டு வேலைக்கு அழைத்து வருவது உன்னுடைய வேலை.
அப்படியா? பொன்னன் பொன்னி நான் அழைத்து வர வேண்டும்.
ஆமா.
ஈசி கடை வச்சிருவான்.
சரி, நான் சென்று
ஏய், என்னடா
என்ன
என்னடா
என்னடா டேய் கணக்குடா.
ஏன் என்ன என்ன ஒரு பெரிய இந்த டோக்க போறது?
டேய் டேய்
ஏய் போடுறாங்க.
ஏய்
என்னடா நீ பண்ற? ஏண்டா என்ன
ஹாய், வாடா.
டேய் ஏய் பொட்டை.
என்ன?
இப்ப அட உன் மூஞ்சி.
சரி, டேய், பொண்ணை பொண்ணு போய் அழைத்து கொண்டு மகாராஜா. ஆகினாலே இப்போ எவ்வளவு திமிரு இருந்தா இந்த மனிதை என்னை இப்படிப்பட்ட அவமானமாக இருப்பை எங்க வைக்கணும், செருப்பை எங்க வைக்கணும், பொறுப்பை எங்க வைக்கணும் அப்படி என்று என்னை அவமானப்படுத்தி விட்டாள். இன்றிலிருந்து இந்த குடும்பத்துக்கு ஏமா நான் தான். அவ என்னையே உதாசனப்படுத்தி விட்டால் இந்த மருதையினுடைய உயிரை வாங்காமல் விட மாட்டேன். வச்சுட்டேன் இந்த கணக்கு. நான் கணக்கு போட்டால் கணக்கு தான், என் கணக்குல தவறோ தவறாது. ஏய், நீ சும்மாடா, அவனும் சும்மா. நான் எழுதி தந்த கணக்கு என் கணக்கு தவறாது.